அஸ்ஸலாமு அலைக்கும். ஒன்றும் இல்லை, போன வாரம் ஒரு நியூஸ் பார்த்தேன். இந்தியாவிலேயே வந்து க்ளீனான சிட்டி எது, அன்க்ளீனான சிட்டி எது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட் ஒன்று போட்டிருந்தாங்க. அது வாயில நுழைஞ்சு கூட தொலைய மாட்டேங்குது. ஸ்விக் சர்வேக்ஷம் அப்படின்னு சொல்லிட்டு, சர்வேக்ஷனா சர்வேக்ஷமா அது ஏதோ ஒன்று. ஆமாம், அதை வந்து தேர்ந்தெடுத்து இந்த இந்த இந்தந்த இந்தந்த சிட்டி இந்தந்த ஊர் அப்படின்னு சொல்லி போட்டு வச்சிருக்காங்க. அதில் வந்து ஃபர்ஸ்ட் இடம் என்னன்னாக்கா அதுதான் ஆச்சரியம், மதுரையாம். இங்கே இந்தியா ஒட்டுமொத்த இந்தியாவிலேயே ரொம்ப அழுக்கா கச்சடாவா சாக்கடை தண்ணி ரோட்டில் ஓடுது, குப்பை கிடக்குது, அந்த மாதிரியா இருக்கிற நகரம் வந்து மதுரையாம். நான் மதுரைக்கு போயிருக்கேன். மதுரையில் எனக்கு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம்லாம் இருந்திருக்கேன். அப்போல்லாம் இருக்காது மதுரையெல்லாம், அப்போல்லாம் இருக்காது. எதை வச்சு இவங்க வந்து இந்த மாதிரி முடிவு பண்ணுறாங்க? இல்லை இந்த அசுத்தமான ஏரியாவை தேடி, அசுத்தமான ஒரு நாட்டை தேடி, ஐ மீன் தமிழ்நாட்டை சொல்கிறேன், அசுத்தமான தமிழ்நாட்டை தேடி தான் இருக்கிற வட வடநாட்டிலேருந்து உள்ள மக்கள் எல்லாமே இங்கே வரணும். ஏன்னா அவங்களுக்கும் சுத்தம் பிடிக்காது போல. அவனை கண்ட்ரியெல்லாம் சுத்தமாக வச்சிருக்கானோ, அவனை நாட்டெல்லாம் சுத்தமாக வச்சிருக்கானோ அவனோ. அதனால வந்து எல்லாரும் வந்து என்ன பண்ணுறாங்கனாக்கா, சுத்தம் இல்லாத நாட்டுக்கு இங்கே வந்து இங்கே வந்து வேலை பார்த்து, நம்ம சுத்தம் இல்லாத ஊரில் வேலை பார்த்து சம்பாரிச்சு அந்த காசை எடுத்து சுத்தமான உள்ள கண்ட்ரிக்கு கொடுக்குறானோ, ஐ மீன் சுத்தமான உள்ள ஸ்டேட்டுக்கு அவனோ ஸ்டேட்டுக்கு கொடுக்குறானோ. எனக்கு என்ன கடுப்புனாக்கா, நான் வந்து ரீசெண்டாக இந்த மாதிரி இன்ஸ்டாகிராம்லையோ யூடியூப்லையோ பார்க்கக்குள்ள இதை பற்றி யாரும் பெருசாக பேசல. ஒரு ஒன்று ரெண்டு பேர் பேசியிருக்காங்க. அந்த இந்த கம்பி கட்டும் கதைகள்னு சொல்லிட்டு அந்த பேச அந்த இன்ஸ்டாகிராம் பேஜில். அப்புறம் இது மல மல மலையாளி ஒருத்தர் பேசியிருந்தார், முகமது ஆசிக்குதீன்னு நினைக்கிறேன் அவர் பேர். ஆமாம், அவர் ஒருத்தர் பேசியிருந்தாரு. வேற யாருமே பேச மாட்டாங்க. ஏன் பேச மாட்டாங்க? என்ன என்ன காரணம், என்ன ஏதுன்னு ஒன்றுமே தெரியல. ஏன்னா கண்டென்ட் கிரியேட்டர்ஸ்னு இருக்கீங்களே, ஒருத்தவன் உன் வீட்டுல அழுக்கா இருக்குது, குப்பையா இருக்குது அப்படின்னு சொல்றான். இல்ல என் வீடு குப்பை இல்லை, அந்த இடத்துக்கு போய் ஒரு வீடியோ போட்டு பேசுறதுல என்ன வரப்போகுது? மதுரைக்கு போய் மதுரையை நான் காட்டுறேன், மதுரையை பாரு. நிறைய பேர் நல்ல நல்ல கேமரா, நல்ல நல்ல ட்ரோன்ஸ்லாம் வச்சிருப்பாங்க. அதெல்லாம் எடுத்து போய் போட்டு அழகா காட்டலாம். பாத்தியா என்னோட சிட்டி, என்னோட நாட்டுல மதுரை இப்படி இருக்குது, மதுரை அப்படி இருக்குது அப்படின்னு காட்டலாம். அதுக்கெல்லாம் ஒருத்தவனும் தயாரா இல்லை. கரெக்டாக டேரெக்டாக போய் ஒரு ஃபுட்டு கடைக்கு போறோமா, அண்ணா உன் ஃபுட்டை ஃபுட்டை பத்தி நான் பேசுறேன், எனக்கு ஒரு ஒரு லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபா அமௌண்ட் கொடு, இதுதான் காசு தான் எல்லாம். ஒருத்தவனும் வாய் திறக்கிறது கிடையாது. எக்கடாவது கெட்டு போங்கடா, எனக்கு சோறு தான் முக்கியம். சோத்தை தின்னுட்டு நான் காசு வாங்கிக்கிட்டு ரிவ்யூ கொடுப்பேன். அதை போய் எவனோ எவன் பார்க்குறான், பார்க்கறதுலையும் காசு வரும், இதுலையும் காசு வரும், எல்லாத்துலையும் காசு வரும். காசு தான் வாழ்க்கை இல்லை. ஒருத்தவனா அதை எடுத்து நின்று கேட்கலாம் மாட்டீங்க கேள்வி. ஒருத்தவங்க கூட கேட்கல. ஒரு ரெண்டு மூணு பேர் இவ்வளோ ரீல்ஸ் வருது, இவ்வளோ கண்டென்ட் கிரியேட் பண்ணுறாங்க, இத்தனை வீடியோஸ் போடுறாங்க, மதுரையை பற்றி ஒருத்தவன பேசல. இந்த மாதிரி கேவலமா இல்லையாடா? எனக்கே கேவலமா இருக்கு. நான் துபாயில் இருக்கிறேன். இந்த நியூஸை கேட்கக்குள்ள நம்ம மதுரைக்கு போயிருக்கமாடா, என்னடா நம்ம நம்ம நான் வந்து மதுரைக்காரன் கிடையாது, என்ன அப்படி இருந்தோம் எனக்கு வந்து ஒரு மாதிரி என்னடா நம்மளை போய் இப்படி சொல்றானோ, நம்ம எல்லாத்துலயும் நம்ம வந்து நல்ல உயர்ந்த இடத்துல இருக்கிறோம். உயர்ந்த இடம் மீன்ஸ் படிப்பு, நாட்டுடைய தமிழ்நாட்டுடைய வளர்ச்சி, இந்த மாதிரியான விஷயங்கள்ல வந்து நல்ல தமிழ் இந்தியாவை எடுத்துக்கிட்டோம்னா நம்ம நம்ம மாநிலம் வந்து எல்லாத்துலயும் வந்து முதல் இடத்துல இருக்குது. இந்த ஜி ஜிஜிடிபியா டிடிபியா ஏதோ ஒன்று சொல்லுவாங்களே, அதெல்லாம் ஃபர்ஸ்ட்ல இருக்கோம் நம்ம. அப்படி இருக்கிற நம்ம மாநிலத்தை வந்து இவனை இப்படி பேசுறானோன்னாக்கா அட்லீஸ்ட் எதிர்த்து குரல் கொடுக்கணும்னா எப்படின்னாக்கா ஜஸ்ட் போயிட்டு இந்த மாதிரி தான் மதுரை இவனை சொல்றது வந்து ஒரு ஃபால்ஸான ஒரு ஸ்டேட்மெண்ட் பாரு, ட்ரோனை எடுத்து காமிக்கிறேன். எத்தனையோ பேர் இருக்கானோ ரெண்டு கிட்டே அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டீங்க. Waste bro. Okay, எனக்கு தோணுனதை சொல்லிட்டேன். பாய், ஏதோ பண்ணி தொலைங்க.